இந்த ஒரு காய் என் அம்மாவை எப்படி காப்பாத்துச்சு தெரியுமா? டாக்டர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, சுகர் அதிகமா இருக்கு. அப்போ என் அம்மா தினமும் சாப்பிட்டது பூசணிக்காய். எங்க வீட்ல பூசணிக்காய் அப்படின்னா சாம்பார், கூட்டு, பண்டிகைனா மட்டும்தான். ஆனா ஒரு நாள் அம்மா தினமும் பூசணிக்காய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 3 வாரம் கழிச்சு ரிப்போர்ட் பார்த்த டாக்டரே ஷாக். சுகர் லெவல் கண்ட்ரோல், உடல் சூடு குறைஞ்சு வயிறு லைட்டா ஃபீல். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பூசணிக்காயில ஃபைபர் அதிகம், பாடி ஹீட் குறைக்கும், சுகர் ஸ்லோவா அப்சார்ப் ஆகும், வெயிட் கண்ட்ரோலுக்கும் ஹெல்ப். நாம எல்லாரும் பெரிய பெரிய மெடிசின் தேடி ஓடுறோம். ஆனா சொல்யூஷன் அம்மா கையிலேயே சமையல் பாத்திரத்துல இருந்திருக்கு. நாளைக்கு ஒரு முறை பூசணிக்காய் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்க அம்மாவுக்கு, அப்பாவுக்கு சென்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ரியல் ஃபுட் ஸ்டோரிஸ் வரப்போகுது.